ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. இன்றைய பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றி காண்போம். இன்றைய திதி தேய்பிறை ஷஷ்டி திதி இன்று மதியம் ஒன்று ஐம்பது மணி வரை, அதன் பின் சப்தமி திதி. கிழமை திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. யோகம் சித்தநாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று மதியம் ஒன்று ஐம்பது மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் இன்று இரவு பத்து ஏழு மணி வரை, அதன் பின் மிருக சீரிஷ நட்சத்திரம். ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம் ஓம்.